ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
மிச்சர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மிச்சம் மீதி மையம் கட்சியின் தலைவரும் உள்ளூர் நாயகனுமான திரு கழகஹாசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
உங்களைய பத்தி பேசும் பொழுதே உங்களுடைய கம்பீரம் அப்படியே என்னைய தொத்திக்கிடுச்சு சார்.
மகிழ்ச்சி. அது வந்து எப்போதுமே என்னுடைய நண்பர் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்வது போல, அவர் வந்து சொல்லும் போது சொல்லுவார், என் கூடவே பிறந்தது எப்போதுமே போகாது அப்படின்னு. அதே மாதிரி கம்பீரம் அது என் கூடவே பிறந்தது. உண்மைதானே? உண்மை.
ஓகே சார், நீ உங்க கூட பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ உங்க கட்சியில இருந்து யாராவது ஒருத்தவங்களை பேட்டி எடுக்கணும் அப்படின்னு தான் நாங்க கேட்டோம். எத்தனையோ நிர்வாகிகள் இருக்கலாம் உங்க கட்சியில, ஆனா ஒரு தலைவரே நேரடியா வந்து உட்கார்ந்துருக்கீங்க பாத்தீங்களா? அந்த எளிமை எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
மகிழ்ச்சி.
முதல்ல அந்த எளிமையை பத்தி சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு இந்த எளிமையான பண்பு கிடைச்சது அதை சொல்லுங்க.
அந்த எளிமையை பற்றி சொல்லுகிற போது என்னுடைய குருநாதர் கே பாலச்சந்தர் அவர்கள், அவர்
இல்ல சார், படத்தை பத்தி எல்லாம் வேண்டாம். இப்ப இந்த அரசியலை பத்தி உங்க கட்சிக்காரங்களை நாங்க கூப்பிட்டோம், ஆனா நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, இதுக்கான காரணம் என்ன? K Balachander, M S Subbulakshmi அதெல்லாம் வேண்டாம், அவங்கெல்லாம் இப்ப
ஒரு கேள்வி என்னிடம் கேட்டால் அதற்கு என்ன மாதிரி பதில் சொல்ல வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்ய வேண்டும்.
சரி சொல்லுங்க.
அந்த கேள்வியை கேட்ட நீங்களே அதை முடிவு செய்யக்கூடாது. என்னை ஆளாக்கியவர்கள் சண்முகம் அண்ணாச்சி அவர்கள். அது மாதிரி தேவர் மகன் திரைப்படத்தில் எனக்கு பல ஆலோசனைகளை சொன்ன இயக்குனர் பரதன், அபூர்வ சகோதரர்கள்ல பல படங்கள் எனக்கு ஒரு ஆசானாக இருந்து என் கூடவே பயணித்த சிங்கீதம் சீனிவாசராவ் அவர்கள், மறைந்த கிரேசி மோகன் அவர்கள், இவர்கள் எல்லோரோடையும் நான் பழகியிருக்கிறேன். என்னுடைய ஒரு தந்தை என்று நான் சொல்லக்கூடிய செவாலிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள், இவர்களோடு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிட்டிய காரணத்தினால்தான் அந்த எளிமையும் என்னை தொற்றிக் கொண்டது. அதை சொல்ல வருகிற போது நீங்கள் இது மாதிரி இடைச்சர்களா சில கேள்விகள் கேட்டு என்னை வந்து என்னுடைய சிந்தனையை மாற்றக்கூடிய முயற்சி,
இல்ல இல்ல தெரியாம சொல்லிட்டேன், நீங்க அதாவது கொஞ்சம் முடிச்சிருப்பீங்க போல. சீக்கிரமா சீக்கிரம் முடிங்க.
அவ்வளவுதான்.
இந்த நேரத்துல மக்கள்கிட்ட நான் ஒண்ணு சொல்லணும். ஏன்னா சார் வந்து எப்படி அவர் எளிமையா இருக்காரு அப்படிங்கிறத அவருடைய முன்னோர்கள், அவருடைய குருமார்கள் அவங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து சாரை இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணேன் அவங்க ஆபீஸுக்கு. அதாவது நிறைய பேர் நம்ம நிறைய ஆளுமைகளை பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். கமெண்ட்ல எல்லாருமே என்ன சொல்றாங்க, மிச்சம் மீதி மையத்திலிருந்து யாராவது ஒருத்தங்களை பேட்டி எடுங்கன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சாருடைய கட்சி அலுவலகத்துக்கு கால் பண்றேன். சாரை எடுத்து பேசுறாருங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க. வேற யாராவது ஃபோன் பண்ணணும்னு வைங்களேன், அவங்களுடைய பிஏஓ இல்ல அங்க இருக்கக்கூடிய வேற யாரோ போ எடுப்பாங்க, உதவியாளர்கள் எடுப்பாங்க. ஆனா சாரு அவரே நேரடியா எடுத்து பேசுறாரு. அந்த அளவுக்கு டவுன் டு எர்த்தான பர்சன் தான் சாரு. அதை பத்தி சாரு கிட்ட கேட்போம். எப்படி சார் உங்க கட்சி அலுவலகத்துல எப்படி உங்களுக்கே போன் வருது? உங்க நம்பர் எல்லாரும் கொடுத்துருக்கீங்களா?
அதாவது சினிமாவில் நான் சகலகலா வல்லவன் ஒரு படம் நடிச்சு நீங்க பார்த்துருப்பீங்க.
ம், ஆமா ஆமா.
அது வெறும் படம் பேர் மட்டும் கிடையாது, எல்லா துறைகளிலும் கால் பதித்து நான் சாதனை படைத்திருக்கக்கூடிய ஒரு சகலகலா வல்லவன்.
அது சினிமாவில் மட்டும் கிடையாது, அரசியல்லையும் பொருந்தும்.
ம்.
என்னுடைய கட்சியின் பேர் உங்க எல்லாருக்குமே தெரியும், மிச்ச மீதி மையம். அந்த மிச்ச மீதி மையம் கட்சியில் இப்போ யாருமே கிடையாது. அதுல மிச்ச மீதி இருக்கிறதே நான் ஒரு ஆள் தான்.
ஆ.
அப்படி நான் ஒரு ஆளா இருக்கிறதுனால தான் எல்லாரும் செய்ய வேண்டிய ஒட்டுமொத்த பணியையும் என்னுடைய தோளில் தாங்கி சுமந்து கொண்டிருக்கிறேன்.
இல்ல சார், ஒரு பாடலாசிரியர் ஒருத்தர் இருந்தார்ல, பாடல்கள்லாம் எழுதுவாரு, கவிஞர்.
ஆமா, ம்.
அவர் இப்ப என்ன, அவர் இருந்தாரு, அவரு நிறைய பேசினாரு, தேர்தலில் கூட நின்னாரு, இப்ப எங்க போனாரு?
அவர் வந்து திருமணமாகி அவர் வெளிநாட்டுக்கு போய்விட்டார். அவருக்கு ஒரு குடும்பம் என்று ஆகியிருக்கிறது. அதனால அவரால் இப்போ கட்சி பணியில ஈடுபட முடியல. அதனால அவருடைய வேலையும் சேர்த்து இப்போ நான் செய்து கொண்டிருக்கிறேன். கட்சியில போஸ்டர் ஓட்டுறதுல இருந்து மாஃப் போடுற வரைக்கும் எல்லாத்தையும் நான் தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, இதனாலதான் உங்களை பல்துறை வித்தகர், எல்லா துறையிலையும் இவருக்கு பக்குவம் இருக்கு, அனுபவம் இருக்குன்னு சொல்றாங்களா?
உண்மைதான்.
சரிங்க சார். திரைப்படத்துறையில பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு மிகப்பெரிய ஆளுமை, இந்திய சினிமாவின் சிறப்பு அப்படின்னாலே நீங்க தான்.
ஆமா,
ஆனா என்ன சார், நீங்க இப்ப எங்க கட்சிக்காரங்களுடைய சின்ன சின்ன விழாக்கள்ல தான் கலந்துக்கிறீங்க, ஒரு கவுன்சிலர் வீட்டுல காது குத்து வச்சா கூட கலந்துக்கிறீங்க, நாளைக்கு கூட ஒரு காது குத்து விழால கலந்துக்க போறீங்கன்னு சொல்றாங்க. எப்படி சார் இவ்வளவு மக்கள் கூட ஒன்றிணைந்து செயல்படுறீங்களே, இந்த பண்பு உங்களுக்கு எப்படி வந்தது?
நிச்சயமாக அதுவும் நான் பழகிய மனிதர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்ததுதான்.
ம்.
நாளைக்கு கூட உங்க கட்சியை சேர்ந்த ஒரு கிளை செயலாளருடைய வீட்டில் ஒரு காது குத்து நிகழ்ச்சிக்கு நான் கலந்துக்க போகிறேன்.
ம். ஆமா ஆமா.
என்னுடைய கட்சியில கூட எந்த காது குத்துலையும் நான் கலந்துக்கிட்டது கிடையாது.
ம்.
ஆனா என்னுடைய கட்சியில் இருப்பவர்கள் எனக்கு காது குத்தி விட்டார்கள். அதனால அவர்களுடைய க வீட்டு நிகழ்ச்சியில் என்னால் கலந்து கொள்ள முடியாது. இப்போ என் கட்சியில யாருமே கிடையாது.
ம்.
அதனால தான் உங்கள் கட்சி உங்கள் கட்சியினுடைய வீட்டில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிறேன்.
ம். இல்ல சார், இப்ப எங்க கட்சிக்காரங்க விழாக்களுக்கெல்லாம் வர்றீங்க, இதுக்கு பதிலு உங்க கட்சிக்காரங்க முதல்ல இருந்தாங்கல்ல, அவங்க விழாக்களுக்கே போயிருக்கலாமே. அப்ப அவங்கள அப்படியே தக்க வச்சிருக்க முடியும்ல. ஏன் அவங்கள மிஸ் பண்ணிட்டீங்க? அவங்கள மிஸ் பண்ணிட்டோம்னு இப்ப தோணுதோ?
தயவு செய்து இதற்கு பிறகு உங்கள் கட்சி எங்கள் கட்சி என்று பிரித்து பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது.
ம்.
இனிமே ரெண்டு கட்சியும் ஒண்ணுதான்.
நம்ம எல்லாம் ஒரே கட்சிங்கிறீங்க.
ஆமாம், இந்த இரண்டு கட்சிகளையும் இணைக்கக்கூடிய ஒரு முயற்சியில் தான் நான் இப்பொழுது இறங்கியிருக்கிறேன்.
ஆ. அப்படியா?
என்னுடைய நண்பர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
அதற்கு எப்போதுமே ஒட்டுமொத்த தமிழக மக்களும் என் பின்னால் நிற்பார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உண்மைதானே? கைத்தட்டல் சத்தம் கேக்குதா?
இல்ல, ஆளே யாருமே இல்ல, எப்படி கை தட்டுற சத்தம் கேட்கும்?
எல்லாத்துக்கும் நான் ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சும்மா கூறுக்க கூறுக்க கேட்காதீங்க.
ஆ.
உங்க கே வேலை கேள்வி கேட்கறது மட்டும் அதை மட்டும் பண்ணுங்க.
ஆ. ஆ.
எல்லாத்துக்கும் ஏற்பாடு செய்து விட்டு தான் உங்களுடைய நேர்காணலுக்கு நான் நேரம் வந்திருக்கிறேன்.
ஆ. இல்ல சார், ஒரு பொதுக்கூட்டம்னா ஒரு பத்து பேரை கூட்டுவாங்க, கை தட்டுவாங்க.
ஆமா,
இப்ப நம்ம ரெண்டு பேரும் தான் இன்டர்வியூ எடுக்கிறோம். அந்த கேமராமேன் பாவம் அவரே அந்த பட்டன் அமுக்கிட்டு இருக்காரு. யாரு கை தட்டுவாங்க?
அதற்கான வசதிகளை நான் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மூலமாக என்னுடைய உதவியாளர்களை வைத்து செய்ய வைத்திருக்கிறேன்.
ம்.
தானா அப்படி கையை நீட்டினாலே கை தட்டுற மாதிரி சத்தம் தானா வரும். நான் பேசும்போது கேப் விடுறேன், எதுக்கு தெரியுமா?
ம். ஆ.
அந்த கேப் எனக்கு கிளாப் வர வேண்டும் என்பதற்காக நானே வைக்கக்கூடியது. என்னுடைய கட்சியில் ஆளே இல்லாவிட்டாலும் கூட நான் பேசுகிற போது நடுவில் நடுவில் கேப் விட்டு தான் பேசுவேன். அதுதான் என்னுடைய பழக்கம். இப்போ பாருங்க, இப்போ ஒரு கைத்தட்டல் வரும்.
ஓ! இந்த மாரி டெக்னாலஜி தான் இப்பல்லாம் போய் வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்தீங்களே! அதெல்லாம் இந்த டெக்னாலஜி தானா?
ஆமா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா அடுத்து ரோபோவே கைத்தட்டுற மாதிரி ஒரு டெக்னிக் கொண்டு வர போறேன்.
ஆ.
இது மாதிரி என்னுடைய அறிவை விருத்தி செய்து கொண்டே இருப்பேன். சினிமாவுக்கு மட்டும் கிடையாது, அரசியல்லையும் தொழில்நுட்பத்தை நான் கொண்டு வருவேன்.
சார் எங்க கட்சிக்காரங்கலாம் கை தட்டுறதுக்கு இருநூறு ரூபாய் தான் செலவு பண்றாங்க. ஆனா நீங்க கை தட்டுறதுக்கே கோடிக்கணக்குல செலவு பண்றீங்களே சார். நீங்க வாழும் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மதான் சார்.
நன்றி, நன்றி.
ஓகே சார். இப்ப அரசியல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சினிமா பத்தி ஒரு இடத்துல வச்சுருவோம். இப்ப நீங்க வந்து முழு நேர அரசியல்வாதியாவே மாறிட்டீங்க. மக்கள் மன்றங்கள சந்திச்சு நீங்க வந்து பிரதிநிதி ஆகலாம்னு பார்த்தீங்க. ஆனா அது நடக்கல. ஆனா நேரடியா பிரதிநிதியாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை? அதுக்கான ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
மக்களை எந்த வகையிலெல்லாம் சந்திக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் இந்த கழகஹாசன் சந்தித்து கொண்டே இருப்பேன். அதுக்கு நம் கழகத்தினுடைய ஆதரவு துணை எனக்கு எப்போதுமே இருக்கிறது.
கண் ம்.
எல்லா வகையிலும் மக்களை எப்படின்னா, அந்த காலத்துல வந்து நாயகன் திரைப்படத்தில் மணிரத்னம் அவர்கள் வந்து இது மாதிரி விஷயங்களை நான் அவரோடலாம் விவாதிப்பேன்.
ம்.
மக்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு திரைப்படத்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்று. அதே போல மக்களுடைய பிரதிநிதியாக மக்கள் பல பிரதிபலன்களை பெற வேண்டும் என்பதற்காக எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை அனைத்தையும் அத்தனை வடிவங்களிலும் அத்தனை ரூபங்களிலும் பல விஸ்வரூபம் எடுத்து நான் செய்வேன் என்பதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது என்பது என்னுடைய நம்பிக்கை என்பது என்னுடைய ரசிக பெருமக்களுக்கு நன்றாக தெரியும்.
சார் சார் இது வந்து முக்கியமான கேள்வி.
உண்மைதானே?
பர்சனல் இத கூட ரெக்கார்டிங் கூட நம்ம ஆஃப் பண்ணிக்கிடுவோம்.
கேளுங்க.
இப்ப ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான டயலாக்லாம் பேசுனீங்க.
ம்,
டிவி இருக்குல்ல, டிவில லைட்ட கொண்டிலாம் எரிஞ்சீங்க.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாம யாருக்கு ஓட்டு போட போறீங்க? இவங்களுக்கா? அவங்களுக்கா? அவங்களுக்கா? இவங்களுக்கா? அப்படின்னு புரட்சிகரமா வசனமெல்லாம் பேசுனீங்க. ஆனா இப்ப என்ன சார் பம்மி போய் கிடக்குறீங்க? என்ன விஷயம்? என்னாச்சு உங்களுடைய நான் என்னன்னா, அந்த காலகட்டத்துல நானுமே ஐயோ! நம்ம ஐயா வந்துட்டாரு. இனிமே மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நம்பிக்கையெல்லாம் வச்சேன் சார். இப்ப நான் கொஞ்சம் சின்ன பையனா இருந்தேன். இப்பதான் எனக்கே புத்தி வந்திருக்கு. சரி சொல்லுங்க.
இதற்கான விடையை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் கேட்குறீங்க.
ம்.
மிச்சம் மீதி எம் கட்சியில் மிச்சம் மீதி இருக்கிறது நான் ஒரு ஆள் தான்.
ம்.
அதனால வேற வழி எனக்கு கிடையாது. நான் தான் எல்லாத்தையுமே பண்ணி ஆகணும். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஒரு எம்பி சீட், அந்த ஒரு எம்பி சீட்டுக்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். அது கிடைக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு வேண்டுமானாலும் நான் போராடுவேன். என்னுடைய மக்கள் எனக்கு பின்னால் நிற்பார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கண்டிப்பாக நிற்பார்கள். கேமரா ஆஃப் பண்ணிட்டீங்களா?
இல்ல சார். ஓடுது, ஓடுது.
ஓடிக்கொண்டுதானே இருக்கிறது.
ம்.
மக்களுக்காகவும் நான் ஓடிக்கொண்டே இருப்பேன்.
சார் கடைசியா ஒரு மிக பரபரப்பான அரசியல் கேள்வி.
கேளுங்க.
நீங்க இந்த டீலிமிட்டேஷன் கூட்டம் ஒண்ணு நடந்துச்சுல, அந்த கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டீங்க.
ம்,
அங்க எப்படி சார் உங்கள அங்க அழைத்தது, அங்க நீங்க பேசுனது, அந்த அனுபவங்கள எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நிச்சயமாக.
ம்.
எத்தனையோ கட்சிகள் இருக்கிற போது என்னை என்னுடைய ஒரு கட்சியையும் மதித்து அந்த கூட்டத்திற்கு என்னை அழைத்த என்னுடைய நண்பர் தளபதியார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த டீலிமிட்டேஷன்ல தொகுதிகளை நான் மாற்றி சொல்லியிருக்கிறேன். அதை எதுக்காக அப்படி சொன்னீங்கிறது உங்களுடைய அடுத்த கேள்வியாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு அனுமானம்.
எப்படி சார் நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அனுமானிச்சுட்டீங்க?
அப்படித்தான் இன்னைக்கு உலகத்தில் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் வருது அப்படிங்கிறத, சுனாமி பின்னாடி வருங்கிறத கூட நான் முன்கூட்டியே தொலைநோக்கு பார்வையோடு கணித்தவன்.
ஆ. ம்.
அதே மாதிரி நீங்க என்ன கேட்க போறீங்கிற தொலைநோக்கு பார்வை எனக்கு இருக்கிறது.
சரி.
டீலிமிட்டேஷனில் தொகுதிகளை நான் மாற்றி சொன்னதை ஏதோ ஒரு பெரிய குற்றம் மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா சார்.
ஆனா அதை மாற்ற சொன்னவர்கள் யார் என்பதையும் நீங்கள் சேர்த்து கேட்க வேண்டும். அந்த தார்மீக கடமை உங்களுக்கு இருக்கிறது. ஒரு நெறியாளராக அது உங்களுக்கு இருக்க வேண்டும்.
ம்.
அதை நீங்கள் ஏன் செய்யவில்லை என்பது என்னுடைய ஒரு கேள்வி.
ஓ! நீங்க மாற்றி சொல்லிட்டீங்க.
ஆமா
ஆனா மாற்ற சொன்னவங்க அவங்கள நீங்க கேள்வி கேட்கலையே அப்படின்னு எங்ககிட்ட கேட்கிறீங்களா?
ஆமா ஆமாம், இதுதான் என்னுடைய கேள்வி.
ம். சார் இன்னொன்னு என்னன்னா, இந்த டீலிமிட்டேஷன் எல்லாமே சொல்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தொகுதிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கும்.
ம்
அப்படி வந்தா அது உங்களுக்கும் தானே சார் நல்லது. நீங்களுமே ஒரு எம்பி ஆகலாம்ல. ஏன் அதை நீங்க எதிர்க்கிறீங்க?
என்னுடைய இலக்கு எப்பவுமே பெரிய இலக்கு தான்.
ம்.
இந்த தேர்தல் அரசியலை நான் விரும்பவில்லை.
ம்.
என்னுடைய இலக்கு மாநிலங்களவை சீட்டு வாங்க வேண்டும்.
ம். ஓ! ராஜ்யசபா சீட்டு தான் உங்க டார்கெட்டு.
ஆமாம், ராஜ்யசபா சீட்டு வாங்கி அதில் நான் ராஜ்யம் செய்ய வேண்டும்.
ஆ.
அதுக்காக தான் உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ம்.
என்னுடைய கட்சி அலுவலகத்தில் மாஃப் போடுற வேலை முதற்கொண்டு எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுடைய பேட்டிக்காக நான் வந்திருக்கிறேன்னா எதுக்காக?
ம்.
அந்த ஒரு சீட்டு, அந்த ராஜ்யசபா சீட்டு, அதை மனதில் வைத்துக்கொண்டு என்ன கேள்வினாலும் கேளுங்க.
சார், எங்க நிகழ்ச்சியை நீங்க ஓவரா பேசாதீங்க. ஓவர் கிண்டல் பண்ணாதீங்க. நானுமே உங்களை ஏன் இங்க கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கேன் தெரியுமா? எங்க கட்சிக்கு ஆதரவா செயல்படுறீங்களே அப்படிங்கிறதுனால தான் உங்களை ஏசி போட்டு இங்க உட்கார வச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? அங்க வந்து இந்த தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கிறது, இந்த வயசுக்கு வந்த வீடு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் வளகாப்புக்கு போயிட்டு நீங்க மொய் எழுதாம சாப்பிட்டு மட்டும் வந்திருக்கீங்க. அவங்க எங்களை குற்றம் சொல்றாங்க. எப்பா எவ்வளவு பெரிய ஆளு, அவர் வந்து நல்லா மொய் வைப்பாருன்னு பார்த்தா சாப்பிட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு தாங்கிக்கிட்டு இருக்கோம்? எங்களுக்காக நீங்க பிரச்சாரம் பண்றீங்களே அப்படிங்கிறதுனால தான். ஓவரா பேசாதீங்க சார். மியூச்சுவல் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க.
நான் எப்படிப்பட்ட பின்னணி கொண்டவன்கிறத தெரிஞ்சுட்டு பேசுறேன்.
எனக்கு எல்லாம் தெரியும் சார். ஆனா இப்ப எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதான் இப்ப கேள்வி.
தம்பி, என்னுடைய ஒரு பழைய எண்பதுகளில் வந்த ஒரு திரைப்படத்தை போய் பாருங்க.
ஆ.
ஒரு கால் ரெண்டு காலை எடுத்து வச்சு அப்படி போட்டு ஒரு மாற்றி மாற்றி ஒரு ஸ்டெப்பு போட்டிருப்பேன்.
ம்.
உங்களால் போட முடியுமா? என்னுடைய பேக்ரவுண்ட் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு கேள்வி கேளுங்க.
ஆனா இப்போ உள்ளூர் நாயகன் ஆயிட்டீங்களே. எம்ஜிஆர் கூட வேலை பார்த்துருக்கீங்க, சிவாஜி கணேசன் கூட வேலை பார்த்துருக்கீங்க. அந்த அனுபவங்கள்லாம் கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்குமே.
அதெல்லாம் தொடர்ந்து பல பேட்டிகளில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் என்னுடைய நடிப்பு திறமையை பார்த்து நிச்சயமாக இவன் அரசியலிலும் பின்னால் கால் பதிப்பான் என்கிற ஒரு நம்பிக்கையை எனக்கு சொல்லியிருக்கிறார். நடிகர் திலகமும் அந்த நம்பிக்கையை எனக்கு ஊட்டியிருக்கிறார். அப்படி சொன்னதனால்தான் இன்று வரை ஒவ்வொரு துறையிலும் கால் பதித்து ஒவ்வொன்றிலும் என்னுடைய பரீட்சார்த்த முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். சமீபத்தில் வந்த ரியாலிட்டி ஷோ வரைக்கும் அதுல இப்ப என்ன தூக்கிட்டாங்க. அவர்கள் தூக்கவில்லை, நானாக வெளியேறினேன்.
நீங்க தான் தூக்கிட்டாங்கன்னு சொன்னீங்க. இப்ப வெளியேறேங்கிறீங்க. எது உண்மை?
தம்பி, நாக்கு தவறி சில வார்த்தைகள் மாறி வரதான் செய்யும், உண்மைகள் கிடையாது.
உண்மைகள் வெளியே வருங்கிறீங்களா? ம்.
சில நேரங்களில் தவறாக ஒரு சில வார்த்தைகள் வரும்.
ம்.
அந்த தவறை நீங்கள் தவறு என்று எண்ணி நானே ஒரு தவறானவன் என்று நினைத்தால் நீங்கள் தவறானவர் என்று இந்த சமுதாயம் சொல்லும். அதற்கு நீங்கள் என்னை தவறானவன் என்று சொல்வதை இந்த சமுதாயத்தில் சரியாக இருக்கிற மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அதாவது புரியுதா?
நீங்க பேசுறது எப்ப புரிஞ்சிருக்கு? அதாவது சார் இன்னொன்னு கேள்விப்பட்டேன். அதாவது நீங்க அந்த ஒரு தனியார் நிகழ்ச்சி ரியாலிட்டி ஷோலாம் சொன்னீங்கல்ல, அந்த நிகழ்ச்சியில நீங்க ஓவரா சம்பளம் கேட்டீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க பேசுறத மட்டுமே ஒரு தனி எபிசோடா போடுற அளவுக்கு அவங்களுக்கு ஃபுட்டேஜ் இருக்கு. அப்படிங்கிற காரணத்தினால தான் உங்கள வந்து அங்கிருந்து தூக்கிட்டதாகவும், அதுபோக அதிக சம்பளம் கேட்டதுனால உங்களுக்கு பதிலா இன்னொருத்தர போட்டதாகவும் சொல்றாங்களே, எந்த அளவுக்கு உண்மை?
நான் ரொம்ப நேரம் பேசுறேன்னு சொல்றீங்களே, நான் என்ன பேசுறேங்கிறத என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா?
ம். யாருக்கும் புரியலையே! எப்படி கவனிக்கிறது?
அதாவது நான் பேசுவது உங்களுக்கு புரியவில்லை என்று நீங்கள் சொல்வது தவறு.
ம்.
அதை புரிந்து கொள்ள நீங்கள் முயற்சி செய்யவில்லை என்பதுதான் உண்மை. என்னுடைய பேச்சை, என்னுடைய ஒரு ஐந்து நிமிட பேச்சை நீங்கள் கேட்டால் ஒரு ஐநூறு புத்தகங்கள் படித்த ஒரு அறிவு உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
யாரும் என்னை தூக்கவில்லை. எனக்கு தொடர்ந்து அயராத பணிகள் அரசியலிலும் சினிமாவிலும் இருந்த காரணத்தினால் நானே அதை விட்டு வெளியேறினேன். இதை நீங்கள் நம்புகிறீர்கள், நம்பவில்லை என்பது அடுத்த விஷயம். இதுதான் உண்மை.
Okay sir. திரைத்துறையில அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை அப்படிங்கிறது யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஆனா அரசியல்ல எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம். ஆனா உங்களுடைய பிஸி ஷெட்யூல்ல எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இங்க வந்து உட்கார்ந்து எங்களுடைய மிச்சர் டிவி நேயர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
சார். அப்படியே நம்மளுடைய நேயர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னா கேட்பாங்க. சொல்லிடுறீங்களா?
நிச்சயமாக இந்த ஒரு நேர்காணல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் பார்ப்பதோடு நிறுத்தாதீர்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட சேர்த்து வீடியோக்கு லைக் கொடுங்கள். நம்முடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே மாதிரி பல பதிவுகளை நம்முடைய சேனல்ல பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே சிவப்பு வண்ணத்தில் எழுதப்பட்டிருக்கும் அந்த சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்திவிட்டு பக்கத்தில் ஒரு மணி குறியீடு வரும், பெல் சிம்பிள்.
ம்.
அதையும் அழுத்தின உடனே கிளிங்னு ஒரு சவுண்டு வரும். அது நீங்க பண்ணீங்கன்னா நீங்க நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் ஆயிடுவீங்க. மறக்காம பண்ணுங்க. விடைபெறுவது உங்கள் நான்.
சார் சூப்பர் thanks அதெல்லாம் பண்ண சொல்லுங்க சார்.
இது பண்ண சொன்னதே பெருசு, இது கூட ஏதாவது பண்ண சொன்னால் சண்டைக்கு வந்துருவாங்க. என்னாலும் பண்ண சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னும் நம்ம சேனலுக்கு ஏதாவது நீங்கள் பெரிய உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் thanks, அது மூலமாக உங்களுடைய நன்றிகளை வெளிப்படுத்துங்கள். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.